அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. நிற்க இன்றைய பங்குச்சந்தை நிலவரம் பங்கு பேச்சில் நம்ம பார்ப்போம். நேற்றைய பங்குச்சந்தை நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளிகள் உயர்ந்து நிஃப்டியில் இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தொம்போது என்ற நிலையில் முடிவடைஞ்சிருக்கு. இருநூறு புள்ளிகளுக்கு மேலே போய் மறுபடியும் கீழே இறங்கி ஒரு மாதிரியாக நேற்றுக்கு ஒரு தன்மையில் முடிஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் என்னென்னு நான் நேற்றுக்கே உங்களுக்கு பதிவில் சொல்லியிருந்தேன். புவிசார் அரசியல், புவிச புவிசார் பொருளாதாரம், இந்த காரணங்கள்னால நேற்றுக்கு ஒரு நல்ல நிலைமையில் இந்திய பங்குச்சந்தை முடிஞ்சிருக்கு. அமெரிக்க பங்குச்சந்தைகளுக்கும் நேற்றுக்கு ராத்திரி நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. சுவிட்சர்லாந்தில் நடந்த டாவோஸ் பொருளாதார உச்சி மாநாட்டில் நமது நாட்டினுடைய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கு நல்ல மரியாதை கொடுக்கப்பட்டு நம்ம நாட்டோட பலவிதமான வர்த்தக உறவுகளை எல்லா நாடுகளும் விரும்புகின்றன அப்படின்னு சொல்லி அவர் பேட்டி கொடுத்திருந்தார். ஸோ உலக நாடுகளினுடைய அனைத்து உலக நாடுகளினுடைய பார்வையும் இந்தியா மேலே விழுந்திருக்குங்கிறது ஒரு நல்ல விஷயம். ட்ரம்ப் அவர்களும் டென்மார்க்கிடமிருந்து கிரீன்லாந்தை பெறுவதற்கான முயற்சியில் நாங்கள் இராணுவத்தை ஈடுபடுத்த மாட்டோம்னு சொன்னது ஒரு நிம்மதி தரக்கூடிய விஷயம். அந்த அந்த வகையிலையும் நேற்றுக்கு ஒரு நல்ல செய்தி. அதனுடைய விளைவாகவும் பங்குச்சந்தை உயர்ந்து தான் இருந்தது. சரி, இதனுடைய தாக்கம் இன்றைக்கி எப்படி இருக்கும்னா, இன்றைக்கி சைடு வேஸில் தான் இருக்கும். அப்படியே பெரிய அப்லிஃப்ட் ஆகிடாது, பெருசாக டவுனாகவும் ஆகாது. ஒரு நூறு புள்ளிகளுக்குள்ளே மேலேயோ நூறு புள்ளிகளுக்குள்ள கீழேயோ தான் இருக்கும். என்ன காரணம்னா, பங்குச்சந்தையில் மிக முக்கியமான இரண்டு குறியீடுகள் உண்டு. டூ ஹண்ட்ரட் டிஎம்ஏன்னு சொல்லுவாள், இருநூறு நாட்களினுடைய moving average, two hundred days moving ஆவரேஜுங்க தான் டூ ஹண்ட்ரட் டிஎம்ஏன்னு சொல்லுவாள். அது வந்து இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு, அது கிட்டக்க இருக்குது. இப்போ நிஃப்டி இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தொம்போதுன்னு இருக்குது.
அதை கிராஸ் பண்ணினா அதுக்கப்புறம் ஃபிஃப்டி டிஎம்ஏ, ஐம்பது நாட்களினுடைய moving average, fifty days moving average, அது வந்து இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு. அதை தொடம்போது தான் மறுபடியும் பங்குச்சந்தை மீண்டு வந்தது அப்படிங்கிற ஒரு நிலையை நாம் வந்து ஸ்திரமாக சொல்ல முடியும். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது எதிர்வரும் காலத்தில். இன்றைக்கி இருக்காது. இன்றைக்கி பதினோரு மணிக்கு நம்ம நாட்டினுடைய ரிசர்வ் வங்கியானது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய வைப்பு நிதி, பொருளாதாரம், வட்டி விகிதங்கள் அதை பற்றி ஒரு அறிக்கை கொடுக்கறதா இருக்குது. அதனால் பதினோரு மணிக்கு மேலே ஒரு சின்ன தாக்கம் இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட் நடக்கும்போதே வரக்கூடிய ஒரே அறிக்கை அதுதான். அப்புறம் பர்ச்சேஸ் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிஎம்ஐ, அதெல்லாம் நம்ம பங்குச்சந்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரும். அதனுடைய தாக்கம் நமக்கு செவ்வாய்க்கிழமையில தான் தெரியும். செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு புதன்கிழமை, செவ்வாய் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மிக முக்கியமான ஒரு உச்சி மாநாடு இந்தியாவில் நடக்க இருக்குது. யூரோப் யூனியன், ஐரோப்பிய யூனியனுக்கும் இந்தியாவுக்கும் இடையான வர்த்தக உச்சி மாநாடு, மதர் ஆஃப் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்கிறா, எல்லா ஒப்பந்தங்களின் தாய் அப்படின்னு வர்ணிக்கிறா. ஏன்னா இப்போ அவளுக்கு காரியம் நடந்தாகணும், அதுக்காக இந்தியா கிட்ட வந்து விழணும். ஒரு காலத்தில் இந்தியாவை அடிமைப்படுத்தியவர்கள், இந்தியாவை அடிமைப்படுத்தி சுரண்டியவர்கள் இன்று இன்று இந்தியாவை அண்டி நிற்கும் காலம் வந்திருக்கு. அதுதான் காலத்தினுடைய மகிமை. காலத்துக்கு மட்டும்தான் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய ஒரு சக்தியை இறைவன் கொடுத்துருக்கான். முந்நூறு ஆண்டுகளுக்கு முந்தி முந்தி பிரெஞ்சுக்காரர்களும் பிரிட்டிஷ்காரர்களும் டச்சுக்காரர்களும் போர்க்கீசிய போர்ச்சுகல் நாட்டுக்காரர்களும் ஸ்பெயின் நாட்டுக்காரர்களும் இந்தியாவை வந்து சுரண்டி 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 எடுத்துக்கொண்ட காலம் போக, இன்னைக்கு இந்தியாவை அண்டி இருக்கக்கூடிய காலம், இந்தியாவை விலக்கி ஒரு வர்த்தகம் இந்த உலகத்தில் இனிமேல் நடைபெறாதுங்கிற ஒரு உச்ச நிலையை நாம் அடைஞ்சிருக்கோம். இது வந்து காலம் நமக்கு கொடுத்த அருமையான ஒரு வாய்ப்பு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ட்ரம்ப் தான் வந்து இன்னைக்கு வேர்ல்டை நடத்துகிறாரு, வேர்ல்டை நம்ம வழிபடுத்த பயமுறுத்துறாருன்னு சொல்லலாம், வழி நடத்துகிறாருன்னு சொல்லலாம், இயக்குறாருன்னு சொல்லலாம். அவரால் தான் வந்து பங்குச்சந்தை ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக காணுது, வீழ்ச்சி எழுச்சிகளை அதிகமாக காண்றதுன்னு சொல்கிறோம். அதுக்கு ட்ரம்ப் ட்ரேடுனே ஒரு பேர் வச்சுருக்கா. இதை பற்றி நாளைக்கு நம்ம பேசுவோம். நாளை பங்குச்சந்தை இல்லை, ஆனாலும் நாம் இதை பற்றி பேசுவோம்.
ஒரு வியாபாரியை ஒரு நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் அமர வச்சா இந்த இந்த கூத்து தான் நடக்கும். ஒரு கோமாளியை ஒரு நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் அம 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 அமர்த்தினா என்ன நடக்கும்னா, அது உக்ரைன் நாட்டை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுபோல் பின்புலம் இல்லாமல் திடீர் அரசியலுக்கு வந்தவர்களுடைய கையில் நம்ம நாட்டை கொடுத்தோம்னா, நம்ம நாடுனா உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் தான், அதனுடைய நிலைமை இப்படித்தான் மாறும். ஆனால் அவளுக்கு மக்கள் நலன்லாம் முக்கியம் இருக்காது. தன்னுடைய பின்புலம் எதுவோ அதை நோக்கியே தன்னுடைய பார்வைகள் இருந்திருக்கும். அந்த வகையில் இந்த ட்ரம்ப் ட்ரேடு, ஏன்னா அவர் மிகப்பெரிய வியாபாரி, இந்த ட்ரம்ப் ட்ரேடு அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்கிறா, அதை நாளைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சரி, அந்த ட்ரம்ப் மேலே இருக்கிற வெறுப்புனால நம்ம ஒன்றும் டென்மார்க்குக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட முடியாது. அதை தான் புட்டின்னு சொல்கிறாரு அழகாக. அதையும் நாளைக்கு பேசுவோம். எதுக்காகனா, பேய்க்கு பயந்து பிசாசுக்கிட்ட தஞ்சம் புகுந்த கதை தான் ட்ரம்ப்புக்கு பயந்து டென்மார்க்குக்கு சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது. ஏன்னா டென்மார்க்காரர்கள்ங்கிற டச்சுக்காரர்கள் நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் வெரி பர்டிகுலராக திருமலை நாயக்கர், சாரி நம்ம தஞ்சாவூர் நாயக்கர்கள் ஆண்ட காலத்தில் அவளோட ஒரு ஒப்பந்தம் பண்ணிட்டு தரங்கம்பாடியில் இருக்கக்கூடிய அந்த கிராமங்களை விலைக்கு வாங்கி வியாபாரம் செய்கிற பேர் வழின்னு தரங்கம்பாடியில் இருக்கக்கூடிய மக்களை படுத்திய துன்பம் இன்னைக்கு அவர்கள் அனுபவிக்கிறார்கள். தரங்கம்பாடியில் இருக்கக்கூடிய டேனிஷ் கோட்டை, டச்சுக்காரர்களுடைய கோட்டை இருக்கே, அது வரலாற்று சின்னம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, அது பல தமிழர்களுடைய ரத்தமும் சதையும் உயிரும் கலந்த ஒரு கோட்டை. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களை அடிமைப்படுத்தி இலங்கையில் இருக்கக்கூடிய எஸ்டேட்டுகளுக்கு வேலைக்கு அனுப்புறது, இந்தோனேஷியாவுக்கு அனுப்புறது அப்படின்னு நம்ம நாட்டில் மனித வியாபாரம் பண்ணியவர்கள் இந்த டச்சுக்காரர்கள். இன்னைக்கு அதே மனித வியாபாரத்தை அவர்களோடு ட்ரம்ப் நடத்துகிறார். அவ்வளவுதான். காலம் அப்படி சுழல்றது. எல்லாத்துக்கும் எது ஒன்றும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறதுக்கு காலம் நல்ல அருமையான உதாரணம் கொடுத்துருக்கு இந்த டச்சுக்காரர்களுக்கு. இதுபோல் பிரெஞ்சுக்காரர்களும் இதுபோல் பிரிட்டிஷ்காரர்களும் காலத்திற்கு ஒரு நாள் பதில் சொல்லியே தருவார்கள். அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை, அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. அப்பாவி மனிதர்களை அடிமைகளாக்கி அவர்களுடைய இரத்தத்தையும் சதையையும் உயிரையும் தன்னுடைய வெறித்தனமான வியாபாரத்திற்கு பயன்படுத்தியவர்கள் அவர்கள் இன்னைக்கு அனுபவிக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு பயந்து இந்தியா கிட்ட தஞ்சம் புகுவதற்காக வியாபாரம்ங்கிற போர்வையில் மறுபடியும் இந்தியாவை அண்டி பிழைக்கக்கூடிய ஒரு காலம் வந்துவிட்டது. அதற்கான மாநாடு வரப்போகிற இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அது சக்ஸஸாக தான் முடியும். அதுக்கப்புறம் பங்குச்சந்தையினுடைய வேகம் அதிகமாக இருக்கும். பட்ஜெட்டிலையும் பாசிட்டிவான விஷயங்களை நாம் எதிர்பார்க்குறோம். நாம் மட்டும் இல்லை, அனைத்து பொருளாதார வல்லுநர்களும் எதிர்பார்க்கிறா. அதனால் வரக்கூடிய பட்ஜெட், மத்திய அரசனுடைய நிதிநிலை அறிக்கை சாதகமான பல அம்சங்களை கொண்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஐரோப்பிய யூனியனோட ஒரு நல்ல புரிந்துணர்வு ஏற்படும்ங்கிற நம்புகிறோம். இதெல்லாம் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ட்ரம்ப்பும் இறங்கி வந்து எஃப்டிஏங்கிற ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், தடையற்ற வணிகம்ங்கிற ஒரு நிலை புள்ளிக்கு அவரும் வருவார் இந்தியாவோட. ஏன்னா நம்பகத்தன்மை உள்ள ஒரே நாடு இந்தியா தான். அதனால் அவரும் வருவார் அப்படின்னு நினைக்கிறோம். இதெல்லாம் ஜனவரி மாதத்தில் நடந்தேறும். தை பிறந்தாச்சு, வழி பிறந்தாச்சு. இதுக்கப்புறம் நமக்கு பங்குச்சந்தையில் ஒரு முன்னேற்றமான ஒரு பாதை தான் இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை, இது அத்தனையும் நம்பிக்கை தான் என்ற நம்பிக்கைக்கு இறைவன் நமக்கு கை கொடுப்பார் என்ற மற்றொரு நம்பிக்கையும் வைத்து இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடம் விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.